பிரியமானவர்களுக்கு வணக்கம். Welcome to Bharathi positivity. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலத்தை delete பண்ணு, இன்றைய வாழ்க்கையை update பண்ணு. கடந்த காலம் வந்து நமக்கு வலியை தந்திருக்கலாம், ஆனால் அது நம்மளை வந்துட்டு அழக்கூட வச்சுருக்கலாம். அந்த இடத்துலையே நம்மளை வந்து நிப்பாட்டிடக்கூடாது, நிறுத்திடக்கூடாது. என்ன நடந்ததுன்னே நினச்சிட்டு வாழ்கிறோன்னா என்ன நடக்க போகுது அப்படின்ற நம்மளோட எதிர்காலத்தை வந்து தடுத்து நிறுத்துகிறோம். கடந்த காலத்தில் நடந்த தவறு, இழப்பு, துரோகம், துன்பம் இது எல்லாமே நடந்தது தான், அது நடந்து முடிஞ்சிருச்சு. நம்ம எத்தனை தடவை விழுந்தாலும் ஒரு தடவை எழும்புறதுக்கு தான் வாழ்க்கை வந்து சோதிக்குது. நமக்கு வலியை தந்தவங்களை நம்ம மறந்துடலாம், ஆனால் அந்த அனுபவம் வந்து நம்மளை வலிமையாக்கிட்டு தான் போகுது. கடந்ததை எதிர்த்து நிமிர்ந்து எதிர்கொள்கிறவங்க தான் எதிர்காலத்தை வந்து ஜெயிக்கிறாங்க. பாஸ்ட் ஒரு பாடம் தாங்க, தண்டனை இல்லை. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு சிறுவன் இருந்தான், அவன் பேர் அருண். அவன் வந்து தோல்வியை பார்த்ததே இல்லை. அவன் வந்து ஓடுறதுல மிகப்பெரிய வல்லவன். அப்படி இருக்கிறவன் ஒரு போட்டியில் வந்துட்டு எல்லாரும் ஓடிட்டு இருக்கும்போது தடுமாறி கீழே விழுறான். அவனுக்கு ரொம்ப அடிபட்டு அவன் எழுந்து திருப்பி சுதாரித்து ஓடுறதுக்குள்ள வெற்றிக்கு இலக்கு கோட்டை வந்து மற்றவங்க வந்து அடைஞ்சிடுறாங்க. தோல்வியை முதல் முறை அவன் வாழ்க்கையில் சந்திக்கிறான். அப்போ வந்து அவன் கூடவே இருந்த அவனோட நண்பன் கூட இவனை பார்த்து வஞ்சிக்கிறான். அப்போ அருண் வந்து மனசு உடஞ்சி, என்னால் முடியாது, என் வாழ்க்கையே முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி நினச்சி அழுகிறான். அப்போ அவங்க தாத்தா சொல்கிறாங்க, உன்னோட காயம் ஆறுறதுக்கு வந்து நேரம் எடுத்துக்கும், ஆனால் அதை பற்றி நீ நினச்சிக்கிட்டே இருந்தால் காயம் ஆறலையே ஆறலையே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தால் அந்த காயம் ஒரு நாளும் ஆறாது அப்படின்னு சொன்னாராம். அந்த தாத்தாவோட அந்த ஒரு வார்த்தை தான் அவனோட வாழ்க்கையை மாற்றிட்டு அவனும் எல்லா நெகட்டிவ் நினைச்சு ஒரு புது பக்கத்தை வந்து திறக்கிறான் அவன் வாழ்க்கையில். அவனோட தோல்வியை அனுபவமாக மாற்றுறான். எதனால நம்ம கீழே விழுந்தோம், திரும்ப விழாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி அவன் முயற்சி பண்ணிட்டு திரும்ப திரும்ப அவனோட முயற்சியை செஞ்சிட்டே இருக்கிறான். சில மாதங்களில் நடந்த அடுத்த விளையாட்டு போட்டியிலேயே மாநில அளவில் வந்துட்டு மிகப்பெரிய வெற்றியை அடையிறான். அவன் கடந்த காலம் வந்து அருணை கீழே தள்ளினது தான், ஆனால் அந்த காலத்திலேருந்து அவன் கற்றுக்கிட்ட ஆடை வந்து அவன் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு அவனுக்கு உதவி செஞ்சிச்சு. கடந்த காலத்தை நினச்சி நம்ம அழுதுட்டு இருக்கிறது ரொம்ப ஈஸிங்க. அதை தாண்டி அதை கடந்து நம்ம முன்னாடி போகிறது தான் நம்மளோட வலிமை. கடந்த காலங்கள் கடந்தே போகட்டும், வாழ்க்கை இன்னும் உங்களை வாழ வைத்து அழகு பார்க்க காத்து கொண்டிருக்கிறது. கடந்த காலத்தை கடந்து விடுங்கள். நன்றி.